குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, மாசி மாதம் பதினேழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தெட்டு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை நான்கு நாற்பது மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. காலையில் ஆறு இருபத்தி ஏழு மணி வரை சித்த யோகமும், மதியம் ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு மணி வரை மரண யோகமும், அதற்கு பின்பான நேரத்தில் சித்த யோகமும் இருக்கின்றது. நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் ஒன்று நாற்பத்தி மூணு மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக மகம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மதிய நேரம் வரைக்கும் செலவினங்கள் எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கலாம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பள்ளி மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ரகசியமான விஷயங்கள்ல இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கண் சம்பந்தமான தொந்தரவுகள், பாதம் சார்ந்த தொந்தரவுகள் இருந்தால் அதுல தனி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுக்கப்புறமா மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது விரும்பிய விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விரும்பிய பயணங்கள், விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இதன் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் இருக்கிறார்னா அவர் வழியில உதவிகள் செய்ய வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது அதெல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப விஷயங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுக்கான நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இருக்கின்றது. அதனால எந்த ஒரு விஷயத்துல செலவுகள் செய்கிறதா இருந்தாலும் வேறு ஏதாவது வேலைகள் செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. நீங்க எந்த விஷயத்தை விரும்புறீங்களோ அதன் ரீதியிலான ஈடுபாடுகள்ல இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியிலேயோ நண்பர்கள் வழியிலேயோ ஆதரவுகளை பெறக்கூடிய முயற்சிகள் இருந்தால் அதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் பணி சார்ந்த விஷயங்கள் வியாபாரத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. விரும்பிய தொழிலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ணங்கள் முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய மூத்த சகோதரர்கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மாமியார் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் வரலாம். அந்த மாதிரியான உதவிகள் செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிக ஆசைகள்னால ஒரு சிலருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். சற்று சுயநலமான எண்ணங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபார முறை சம்பந்தமான சின்ன சின்ன செலவுகளை செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். தொழில் முறைகளை முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். தொழில் முறைகளை செழுமையாக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ரகசியமான தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அமையக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தொழில்முறை ரீதியிலான விஷயங்களை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. அதுக்கப்புறமா மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை பணி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாமே தொழில் முறைகள்ல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. பணியிடங்கள்ல நற்பெயரை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் பணி சார்ந்த விஷயங்கள்ல தந்தை வழியிலிருந்து மற்றும் உறவு முறைகள் வழியிலிருந்து ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பயணங்களின் போதான விஷயத்திலையும் நிதானங்கள் முக்கியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது விரும்பிய வெளிநாட்டு பயணம், விரும்பிய வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொழில் சார்ந்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல பலவித நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கான புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தகுந்த அளவிலான முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. காலை நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல லாபகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் உங்க வழியிலிருந்து இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களால ஏதாவது லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவு முறைகள் வழியில கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. கருத்து மோதல்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் சற்று கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்களை ஆரம்பிக்கும் பொழுது அதில் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட எல்லா விதமான நல்ல விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமாக உள்ளது. பயண சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சீதாராமர் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மதிய நேரம் வரைக்கும் தொழில், பணியிடங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல லாபங்கள் இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன கவன நிலைகளும் கையாள வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். சக பணியாளர்களோடு நாம் கொஞ்சம் ஒற்றுமையாக நடந்து கொள்வது போன்ற விஷயங்களை நாம் மேற்கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பணியிடங்கள்ல பெயருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த விஷயத்துல எல்லாமே இன்றைய தினத்தில் கவனங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது. மாமியார் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் கவனங்கள் அவசியம். இதன் வழியில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினம் உள்ளது. நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவனங்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. புதிதான காரியங்கள் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது.
இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா தந்தை வழி உறவுகள்ல வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்களும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாமே ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். தர்ம சிந்தனைகளும் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளை இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவி இடையே பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவங்களுக்கு இன்றைய தினத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. செலவுகள் எல்லாம் செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மதிய நேரத்திற்கு பின்பாக பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். உறவு முறைகள்ல விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வீண் விவாதங்கள், கருத்து மோதல்கள் இதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. உடல் நல சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக கவனங்கள் செலுத்த வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் மதிய நேரம் இருக்கிறது, மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால் உடல் நல சார்ந்த பிரச்சனைகள், கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடக்கூடிய விஷயங்கள், எதிரிகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள் இது எல்லாத்துலேயுமே இன்றைய தினத்தில் நிதானங்கள் அவசியமாக இருக்கின்றது. பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் தனி கவனம் செலுத்த வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள், மூத்த பிள்ளை, இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில செலவுகள் இருக்கலாம். இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா அதுல கவன நிலைகள் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. கருத்து மோதலிருந்து வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான வேலை ரீதியிலான முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மதியத்துக்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து கஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருடைய வீட்டுகளில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்னால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய பெண்ணை மனம் முடிக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக இருப்பீங்க. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது சொந்த ஊர்ல வீடுகள் வாங்கலாமா, மனைகள் வாங்கலாமா, வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
அதே மாதிரி அதே மாதிரி மேற்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்து சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஏதாவது பழுதுகள் இருந்தால் அதை சரி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் வழியில பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன நிதானங்கள் அவசியம். இல்லைன்னா இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்களை பார்க்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கலாம். மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது சொத்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வீடு மாற்றம், இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள், வாகன மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை ஆரம்பிக்கும் பொழுது நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி உயர்கல்வி சம்பந்தமான தகுதிகள்லையும் தகுந்த அளவு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல எதிர்பார்த்த அளவு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களுடைய தகுதிகளுடைய வெளிப்பாடுனால உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமனாருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஆர்வத்தோடு பயிலக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையும் அதிக ஆர்வங்கள் இன்றைய தினத்துல காணப்படக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள், பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கும். இதன் வழியில சின்ன சின்ன கவனங்களும் முக்கியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டம் காட்டக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல கவனங்கள் அவசியம். உங்களுடைய அவசரமான விஷயங்களை மட்டும் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வரவுகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில உறவு முறைகள், அண்டை அயலார்கள் வழியில இருந்து இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது.
மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதிக ஆதரவுகள் நீங்க தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுக்கும் எதிர்பார்த்த அளவு பண வருவாய்களை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சற்று முன்கோபங்கள் பேச்சுவார்த்தைகளில் வெளிப்படலாம். அதில் மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். முன்கோபங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய தினமாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தடுமாற்ற நிலைகள் இருக்கலாம், இல்லைன்னா குழப்ப நிலைகள் வரலாம். அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பேசுவதற்கும் பழகுவதற்கும் மதிய நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனிமையான நபராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. முதிர்ச்சியான நபராகவும் இன்றைய தினத்துல இருப்பீங்க. நல்லா யோசிச்சு சிந்தனை செய்து அதற்கப்புறமா அதன்படி நடக்கக்கூடிய நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. மதிய நேரம் வரைக்கும் இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் அதிக ஆர்வங்கள் மிகுந்த நபராக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இடமாற்ற சம்பந்தமான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. திறமை வாய்ந்த நபராக இருக்கக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதே மாதிரி பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கலாம். உங்களை குறித்த தனியான செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும்.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.